எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா 6வதுலேருந்து 10வது வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், ஒரு 50 கொஸ்டின் இருக்கும். படிச்சு முடிச்ச பசங்க எல்லாருமே நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டைம் கிடைக்கும் போது ஃபாஸ்ட்டாக ரிவைஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்சர் வருதா செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்க. ரொம்ப முக்கியமானது எல்லாமே கொஸ்டின் பாயிண்ட் எல்லாம் முக்கியமானதாக இருக்கும் பாருங்க. அரசியலமைப்பு ஃபாஸ்ட்டாக சொல்லிடல, எல்லாமே ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கும். நீங்கள் உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகாது. ஓகேங்களா? அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றியது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே இருக்கும். அரசியலமைப்பு என்ற கொள்கை வந்து முதன் முதலில் தோன்றியங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடு. ஓகேங்களா? அமெரிக்க ஐக்கிய நாடு. ஓகேவா? கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரியும். நம்ம அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா 60 எத்தனை நாடு, 64 லட்சம் செலவாச்சு எழுதுறதுக்கு. கிட்டத்தட்ட 60 நாடுகளிலிருந்து முக்கியமான அம்சங்களை திரட்டி தான் எழுதியிருப்பாங்க. ஓகேவா? இது ரெண்டுமே முக்கியமான கொஸ்டின், தெளிவாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 3. ஓகேங்களா? பகுதி 3இல் ரொம்ப முக்கியம். பகுதி 3ல பார்த்தீங்கன்னா விதி 12 முதல் 35. ஓகேங்களா? விதி 12 முதல் 35 வரை அடிப்படை உரிமைகள் வந்து விளக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட். அதை என்ன சொல்ல வராங்கன்னா மொத்தம் 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க. முதல் கூற்று, இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து பகுதி 3ல 12லேருந்து 35 வரைக்கும் அடிப்படை உரிமை தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடிப்படை உரிமைகள் அமெரிக்கா நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேவா? அடிப்படை உரிமை வந்து அமெரிக்காலேருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா முதலில் 7 அடிப்படை உரிமைகள் இருந்தது, தற்போது 6ஆக உள்ளது. இந்த 3 ஸ்டேட்மெண்ட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கிட்டத்தட்ட ஒரு கொஸ்டின் இடம் பெறலாம். ஓகேவா? ஏன்னா ரொம்ப அடிப்படை உரிமைன்றது ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா பார்க்கலாம். அடிப்படை உரிமைகள் அமெரிக்கால தான் எடுக்கப்பட்டது, கரெக்ட் தான். செகண்டும் கரெக்ட் தான். ஓகேவா? முதன் முதல்ல 7 அடிப்படை உரிமை தற்போது 6 தான், இதுவும் கரெக்ட் தான். ஏன்னா சொத்துரிமை வந்து உங்களுக்கே தெரியும், ஃபர்ஸ்ட் 7 இருந்துச்சு. அந்த சொத்துரிமை எடுத்து சாதாரண சட்ட உரிமையை வச்சுட்டாங்க. ஓகேவா? 307 வச்சிருப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும். அப்ப செகண்டும் கரெக்ட், தேர்டும் கரெக்ட். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 3ல தான் விதி 12ல இருந்து 35 வரைக்கும் அடிப்படை உரிமை தான் இருக்கு. ஓகேவா? அப்ப எல்லாமே கரெக்ட். அப்ப பாருங்க, அப்ப அடிப்படை உரிமை எந்த பகுதியில இருக்குன்னா பகுதி 3ல இருக்கு. எந்தெந்த விதின்னு பாத்தீங்கன்னா 12 to 35 L. அப்ப மூணுமே கரெக்ட். இந்த ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா அப்ப அனைத்தும் சரிதான். அப்ப இந்த மூணுமே, அப்ப இதுல இருக்கிற எல்லா கொஸ்டினுமே பாத்தீங்கன்னா தேவைப்படுற முக்கியமான கொஸ்டினாக தான் இருக்கும். ஓகேவா? எக்ஸாம்லாம் எதிர்பார்க்கலாம். அடுத்து வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. ஓகேவா? இந்த டேர்ம் பாருங்க, தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை, இது பற்றிய அரசியலமைப்பு விதி கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விதி தான். ஓகேங்களா? இதுன்னு தெரியுதா பாருங்க. ஆர்டிகல் 21, அதாவது விதி 21. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பினுடைய புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு நம்முடைய டாக்டர் BR Ambedkar எதனை குறிப்பிடுகிறார்? இந்திய அரசியலமைப்புடைய புதுமையான சிறப்பம்சம் சொல்லிட்டு அவர் எதை சொல்றான்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? எதுன்னு தெரியுதா பாருங்க. ஆப்ஷன் எல்லாமே இருக்கு. ஓகேவா? எதுன்னா அரசு நெறிமுறை கோட்பாடுகள், இங்கிலீஷ்ல DPSPன்னு சொல்லுவாங்க. இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகள் இருக்கும். இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகளை நான் எந்த நாடுலேருந்து எடுத்திருப்பாங்கன்னா அயர்லாந்து நாட்டிலேருந்து எடுத்திருப்பாங்க. எங்க கிட்டத்தட்ட முக்கியமான நிறைய விஷயம் ஒவ்வொரு நாளும் எடுத்திருப்பாங்க. அடிப்படை உரிமை வந்து அமெரிக்காலேருந்து எடுத்திருப்பாங்க. அடிப்படை கடமை வந்து ரஷ்யாவில் எடுத்திருப்பாங்க. இந்த அரசு நெறிமுறை கோட்பாடு எங்கன்னா அயர்லாந்து நாடுலேருந்து எடுத்திருப்பாங்க. இப்படி நிறைய விஷயம் இருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டின் வந்து அரசு நேர்மை கோட்பாடுகள் தான். ஓகேவா? புதுமையான சிறப்பம்சம் சொல்றாரு. ஸ்கூல் புக்ல இருக்க ரொம்ப முக்கியமானது. மத்திய மாநில அரசுகளுடைய அதிகார பிரிவினை பற்றி கூறும் அட்டவணை ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேவா? அதாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அதிகார பிரிவினை பற்றி கூறும் அட்டவணை எதுன்னு கேட்குறாங்க. ரொம்ப சூப்பரான கொஸ்டின். ஓகேங்களா? தெரியுதா பாருங்க. ஆப்ஷன் பி. ஓகேவா? 7வது அட்டவணை தான் மத்திய மாநில அரசனுடைய அதிகார பிரிவினை பற்றி கூறும் அட்டவணை ஆகும். ஓகேங்களா? அடுத்தது 6வது கொஸ்டின் பாருங்க. எந்த ஆண்டு முதல் இந்திய அரசு செம்மொழிகள் என்ற வகைப்பாட்டை ஏற்படுத்திச்சுன்னு கேட்குறாங்க. அந்த செம்மொழிகள் அப்படின்ற அந்தஸ்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னு கேட்குறாங்க. 2004. ஓகேங்களா? 2004. அடுத்து பாருங்க, 7th question பாருங்க. ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாருங்க. 1963 அலுவலக மொழி சட்டம் இயற்றப்பட்டது. ஓகேங்களா? அலுவலக மொழி சட்டம் இயற்றப்பட்டதுன்னு சொல்றாங்க. அடுத்தது, இச்சட்டம் இந்தியுடன் ஆங்கிலம் மத்திய அரசின் அனைத்து அலுவலக நோக்கங்களுக்காகவும் நாடாளுமன்ற கருத்து பரிமாற்றத்திற்காகவும் 15 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட அதன் பயன்பாட்டை தொடரலாம் அப்படின்னு. அப்ப ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தாங்க. ஓகே, ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரிதான். இதில் இரண்டுமே சரி. இதெல்லாம் முக்கியமானங்க, இதெல்லாம் முக்கியமான ஏரியா, தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இதில் வர ஒவ்வொரு கொஸ்டினுமே எக்ஸாம் தேவைப்படுற கொஸ்டின் தான் இருக்கும். ஓகேங்களா? 8வது கொஸ்டின், 86வது சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ஓகேவா? அப்போ 86வது அரசாங்க சட்டத்தை கொண்டு வரப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் தான். ஓகேங்களா? எப்படின்னா 2002. அப்போ நீங்கள் 86வது அந்த அமெண்ட்மெண்ட் பற்றி நல்லா பார்த்துட்டு போங்க. ஓகேங்களா? அடுத்து 9வது கொஸ்டின் பாருங்க. தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். அப்ப இது பற்றிய அரசியலமைப்பு ஷரத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? விதி 24, விதி 24 தான் இதை பத்தி சொல்லுது. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்க. சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்கிறது. அப்ப இந்த நீதி பேராணை எது? அப்ப ரொம்ப முக்கியம். நீதி பேராணை அப்படின்னா விரிட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீதி பேராணை அப்படின்ற விஷயத்த எந்த நாட்டுல இருந்து பெறப்பட்டதுன்னா இங்கிலாந்துல இருந்து எடுக்கப்பட்டது, பிரிட்டன் இருந்து எடுத்திருப்போம். ஓகேவா? கிட்டத்தட்ட 5 வகையான நீதி பேராணைகள் இருக்கு. அதுல ஆட்கொணர்வு நீதி பேராணை ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்ல அதுதான் கேட்பாங்க, மேக்சிமம் அதுதான் வரும். தெளிவா 5 இருக்கும், தெளிவா பாருங்க. நம்ம அடுத்ததுல வரும் அந்த 5மே. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் பாருங்க. 10க்கான ஆன்சர் பாருங்க. ஓகேவா? 10க்கான ஆன்சர் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்கிறது. ஓகேவா? அப்ப தடை செய்கிறது அப்படின்னும் போது ஆப்ஷன் ஏழை தடையுறுத்தும் நீதி பேரணை வச்சிருக்காங்க பாருங்க. அப்ப நிறைய பேர் அதுதான் அடிப்பாங்க, ஆனா அது கிடையாது. ஓகேவா? தகுதி முறை வினவும் நீதி பேரணை, இதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்க ரிவிஷன் பண்ணும்போது கரெக்டாக தெளிவாக படிச்சிருக்கீங்களான்னு உங்களை செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 11th question பாருங்க. ஆளுநருடைய மன்னிப்பளிக்கும் அதிகாரம், அந்த ஆர்டிகல் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆர்டிகல் 161. ஓகேவா? 161 கரெக்டு தான். ஜனாதிபதியுடைய மன்னிப்பளிக்கும் அதிகாரம் கேட்டிருக்காங்க. அது வந்து விதி 76 இல்லை. ஓகேவா? விதி வந்து 72, அதுதான் ஜனாதிபதியுடைய மன்னிப்பளிக்கும் அதிகாரம். அப்ப விதி 76 என்ன சொல்லுதுன்னா, நம்மளுடைய அட்டர்னி ஜெனரல், இந்திய அரசனுடைய தலைமை வழக்கறிஞர் இருக்கார்ல, அதுதான் ஆர்டிகல் 76. ஓகேவா? அப்ப இதுல 1 மட்டும்தான் சரி, தெளிவா பார்த்து வச்சுக்கோங்க. 1 மட்டும்தான் சரி, ரொம்ப முக்கியமானது.
12, மத்திய அரசினுடைய வரவு செலவு திட்டங்களை மக்களவையில் சமர்ப்பிப்பவர். இது ஒரு எளிமையான ஒன்லைன் கொஸ்டினா இருந்தாலுமே நிறைய பேர் குழம்புவாங்க இதுல. ஓகேவா? நிதியமைச்சரா, தலைமை கணக்கரா, யாருன்னு சொல்லிட்டு நிறையா டவுட் இருக்கலாம். ஓகேவா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. மத்திய அரசினுடைய இந்த வரவு செலவு திட்டங்களை மக்களவையில சமர்ப்பிப்பது யாரு அப்படின்னா நம்முடைய மத்திய நிதியமைச்சர். ஆப்ஷன் சி மத்திய நிதியமைச்சர். அடுத்தது 13, அதாவது எந்த சட்டப்பிரிவு பிரதம அமைச்சருடைய கடமைகள் பற்றி குறிப்பிடுது? ஒரு ஒன்லைனான ஒரு சிம்பிளான கொஸ்டின் தான். ஓகேங்களா? 78வது சட்டப்பிரிவு தான். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, 14 ஒன் பாருங்க. உங்களுக்கு டைம் ஆகக்கூடாதுன்னு நான் ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டு இருக்கேன். ரிவிஷன் பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும், அதனால தான். ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களில் எவ்வளவு சதவீதம் மட்டுமே அமைச்சரவை உறுப்பினர்களாக இருத்தல் வேண்டும்? அப்ப எவ்வளவு உறுப்பினராக இருந்தாலும் சரி, அதாவது அந்த மொத்த உறுப்பினர்ல எவ்வளவு சதவீதம் அமைச்சரவையா இருக்க முடியும், அமைச்சர்களா இருக்க முடியும்னு கேட்குறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் தான், இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஆப்ஷன் பி 15%. ஓகேங்களா? இந்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் குறித்து தவறான கூற்று. நம்முடைய அட்டர்னி ஜெனரல், ஸ்டேட்டுக்கு சொல்லும்போது அட்வொகேட் ஜெனரல். ஓகேவா? அப்ப இந்திய அளவில் சொல்லும்போது, மத்திய அரசு சொல்லும்போது அட்டர்னி ஜெனரல். ஓகேவா? அப்ப பாருங்க, அவரை பத்தி எது தவறான கூற்றுன்னு கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? அரசியலமைப்பு ஷரத்து 76 இவர் பற்றியது. கரெக்டு. அடுத்தது, இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்காடும் உரிமை உடையவர். ஓகேவா? இவர் வந்து எல்லா நீதிமன்றங்களிலும் வழக்காடும் உரிமை உடையவர் சொல்றாங்க. அப்ப அதுவுமே என்னதான், இதுவுமே சரிதான். நாடாளுமன்ற இருவை கூட்டத்திலும் கலந்து கொண்டு வாக்களிக்கும் அதிகாரமும் படைத்தவர். தப்பு. படிச்சவனே தப்பு நடிச்சிடணும். நாடாளுமன்ற இருவை கூட்டங்களிலும் கலந்து கொள்ள முடியும், அதுக்கு உரிமை இருக்கு அவருக்கு, அதுக்கு அந்த பவர் இருக்கு. ஆனால் வாக்களிக்க முடியாது. அப்ப இந்த சின்ற ஸ்டேட்மெண்ட் தான் தப்பு. ஓகேவா? அடுத்து டி என்னன்னு பார்க்கலாமா? எந்த நேரத்திலும் குடியரசுத் தலைவரால் பதவியிலிருந்து அகற்றப்படலாம். கரெக்டு. ஓகேவா? இந்த சி பர்ஃபெக்டா தப்புன்னு தெரிஞ்சாலே போதுங்க, உங்களுக்கே மீதெல்லாம் எதுவும் பார்க்க தேவை நீங்க. ஓகேவா? ஏன்னா 4ல் 1 தான் தப்புன்னு கேட்டிருக்காங்க, அதனால பார்த்துக்கலாம். ஓகேங்களா? பிரசிடென்ட் தான் அவரை நீக்கலாம். ஓகேவா? கரெக்டு தான். அடுத்து பாருங்க, 16 பாருங்க, முடிவு வாக்கு கேஸ்டிங் ஓட், அவனுடைய அரசியலமைப்பு விதி கேட்குறாங்க. தெரியுதா பாருங்க, இருக்காது. கேஸ்டிங் ஓட் பற்றி அரசியலமைப்பு விதி எதுன்னு தெரியுதா பாருங்க. ஓகேவா? ஆப்ஷன் டி 100 தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 17 பாருங்க. சர்வதேச மாநாடுகளான காமன்வெல்த், அணிசேரா நாடுகளின் உச்சி மாநாடு, சார்க் நாடுகளின் மாநாடு ஆகியவற்றில் இந்திய பிரதிநிதியாக, அதாவது கிட்டத்தட்ட எல்லாமே முக்கியமான ஒரு கான்ஃபரன்ஸ் தான். சர்வதேச மாநாடுகளான காமன்வெல்த், அணிசேரா நாடு உச்சி மாநாடு, சார்க் நாடுகளுடைய உச்சி மாநாடுகளில் இந்திய பிரதிநிதி சார்பாக யார் கலந்துக்கிறாங்க கேட்குறாங்க. அப்போ இதை நீங்கள் படிக்காம, இது ஸ்கூல் புக்கில் தான் இருக்கு, இதை நீங்கள் படிக்காம போனீங்கன்னா ரொம்ப கஷ்டமான கொஸ்டின் இது. ஓகேங்களா? ஓகேங்களா? நிறைய பேர் பார்த்தாலே தெரியும், இது வந்து ஜனாதிபதி அடிக்கலாமா, அதில் வெளியுறவுத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், பிரதமர், ஏகப்பட்ட குழப்பம் இருக்கலாம். படிக்காம போனீங்கன்னா நல்லா தெளிவாக பார்த்து வச்சுட்டு போகலாம். ஓகேங்களா? நல்லா ஆன்சர் தெரியுதா பாருங்க, எதாவது கெஸ் பண்ண முடியுதா பாருங்க. இவ்வளவு முக்கியமான கான்ஃபரன்ஸும் யாரு, ஓகேவா, யார் வந்து கலந்துக்கிறாங்கன்னா நம்மளுடைய பிரதமர் தான். நம்மளுடைய பிரதமர் தான் கலந்துக்கிறாரு. அடுத்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும், அடுத்த கொஸ்டின் பாருங்க, மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் எண்ணிக்கை. ஓகேவா? உடனே 250க்கு போகக்கூடாது. ஓகேவா? 238 தான் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும். உங்கள்கிட்ட மொத்த உறுப்பினர்கள் கேட்கல, தேர்ந்தெடுக்கப்படும்னா இதுதான் 238 தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகேவா? அதுதான் நம்ம கரெக்டாக அடிக்கணும்.
வெளிநாடுகளுக்கான அனைத்து, அடுத்த கொஸ்டின், வெளிநாடுகளுக்கான அனைத்து உடன்படிக்கை ஒப்பந்தங்களும் இவரது பெயரிலேயே நடைபெறுகின்றன. அப்ப யாருடைய பெயர்னு பாருங்க, எல்லா அந்த ஒப்பந்தங்களுமே ஜனாதிபதியினுடைய பெயரில் தான் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஆளுநருடைய அவசர சட்டம். அடுத்த கொஸ்டின், ஆளுநருடைய அவசர சட்டம் தொடர்பான அரசமைப்பு விதி கேட்குறாங்க. ஓகேவா? ஓகேங்களா? அப்ப ஆளுநரும் அவசர சட்டம் இருக்கும். ஓகேவா? அப்ப ஆளுநருக்கு என்னன்னு பாருங்க, 213 விதி 213. அப்ப இது யாருக்குன்னா நம்மளுடைய இந்திய ஜனாதிபதி, இந்திய குடியரசுத் தலைவருடைய அவசர சட்டம் தான் 123. 213னா ஆளுநருக்கு. ஓகேவா? தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. 21வது கொஸ்டின் பாருங்க, ஈரவை சட்டமன்றங்களுடைய மாநிலங்களில் எது தவறானது, எது பொருந்தாதது? அப்ப ஈரவை சட்டமன்றங்கள் உள்ள மாநிலங்களை தெளிவா நீங்க படிச்சு வைக்கணும். ஓகேங்களா? பீகார் இதுக்கும் ஈரவை தான் இருக்கு, கர்நாடகாவுக்கும் ஈரவை தான், மகாராஷ்டிராவுக்கும் ஈரவை தான். அப்ப அஸ்ஸாமுக்கு மட்டும் தான் கிடையாது. அப்ப அதுதான் தப்பு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மீதி சொல்லிடலாமா? பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம் வரும். ஓகேங்களா? அப்ப ஈரவை சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் கிடையாது. பார்த்தோன்னே அடிச்சிடலாம் நீங்க. ஓகேவா? பார்த்தோன்னே, ஏன்னா எல்லாத்துலேயுமே கார் இருக்கும் மேக்ஸில். இந்த பாருங்க, கார் இருக்கு, இதுலேயும் கார் இருக்கும், இதுலேயும் கார் இருக்கும், அது ஒரு ஷார்ட்கட் மாதிரி. ஓகேவா? மீதி எதுலையுமே அப்போ அஸ்ஸாம் கிடையாது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 2 அல்லது அதற்கு மேற்பட்ட, அடுத்த ரொம்ப முக்கியமான கொஸ்டின், 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்களுக்கு ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை நிறுவ நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் வழங்கிய சட்ட திருத்தம் என்ன? இது ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? எந்த சட்ட திருத்தம் பாருங்க, தெரியுதா பாருங்க. எந்த சட்ட திருத்தம்னா ஆப்ஷன் டி. ஓகேவா? 7வது சட்ட திருத்தம் 1956. 7வது சட்ட திருத்தம் 1956. அடுத்து 23வது கொஸ்டின், மணிப்பூர் மாநிலத்திற்கான உயர்நீதிமன்றமாக செயல்படுவது எது? ஓகேங்களா? மணிப்பூர் மாநிலத்திற்கு கீழ்கண்ட எது வந்து உயர்நீதிமன்றம் செயல்படுதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? கவுஹாத்தி உயர்நீதிமன்றம், ஆப்ஷன் டி. ஓகேவா? இதெல்லாம் முக்கியம், தெளிவாக பார்த்துட்டு போகணும். ஏன்னா மணிப்பூர் இஷ்யூ போயிட்டு இருக்கிறதால ஸ்கூல் புக்கில் தானே இருக்குது, அதனால இது கொஞ்சம் பார்க்கலாம், தப்பு இல்லை. மணிப்பூர் மாநிலத்திற்கான உயர்நீதிமன்றம் எதுனா கவுஹாத்தி உயர்நீதிமன்றம். ஓகேவா? அஸ்ஸாம் எல்லாருக்கும் தெரியும் கவுஹாத்தின்னு. ஓகேங்களா? இதையும் பார்த்துக்கோங்க. 24th, மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை பணி நீக்கம் செய்யறது யாருன்னு கேட்குறாங்க. மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழு, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். ஓகேவா? தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் TNPSC தெரியும். ஓகேவா? யார் வந்து பணி நீக்கம் செய்யலாம்னு கேட்குறாங்க 24th கொஸ்டினுக்கு. ஓகேவா? ஜனாதிபதி தான் பணி நீக்கம் செய்ய முடியும். பணி நீக்கம் செய்கிறது ஜனாதிபதி தான். ஓகேவா? இது ஒரு டிஃபரெண்ட் இருக்கும். என்னன்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல இந்த போஸ்டிங் ஃபுல்லாகவே ஆளுநர் வந்து போடுவாங்க. ஓகேவா? ஆளுநர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் பிரசிடென்ட் தான் வந்து என்ன பண்ண முடியும், அவங்கள பணி நீக்கம் செய்யும் அதிகாரம் இருக்கும். இது மட்டும் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது விதான் பரிஷத். ஓகேவா? விதான் பரிஷத் என்ன? விதான் பரிஷத் என்பது என்ன? ஒரு ஒன்லைன் கொஸ்டின். விதான் பரிஷத் அப்படின்னா 4 ஆப்ஷன் எதுன்னு கேட்குறாங்க. விதான் பரிஷத்னா எதை குறிக்குதுன்னா தெரியுதா பாருங்க, சட்ட மேலவையை குறிக்குது. விதான் பரிஷத்னா சட்ட மேலவை. அடுத்து சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றிய சட்டப்பிரிவு என்ன? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சட்ட மேலவை வந்து உருவாக்கம் அல்லது அது தேவையில்லை நீக்கம் அப்படின்னா அதை பற்றிய சட்டம்னா விதி 169. ஓகேவா? ரொம்ப முக்கியமானது.
27th question பாருங்க. கல்கத்தா, பம்பாய், சென்னை உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ஓகேவா? கல்கத்தா, பம்பாய், சென்னை உயர்நீதிமன்றங்கள்லாம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்குறாங்க. கெஸ் பண்ண முடியுதான்னு பாருங்க. ஓகேவா? 27th கொஸ்டினுக்கு தெரியுதா பாருங்க, 1862. ஓகேங்களா? அடுத்து அடுத்து பாருங்க, அடுத்து என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு செக் பண்ண சொல்றாங்க. செக் பண்ணுங்க பார்க்கலாம். இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டுச் சான்றுகளில் 60% தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டவை. இது எல்லாமே ஸ்கூல் புக்னால கட்டாயம் எதிர்பார்க்கலாம். இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என வரலாற்று VS. Smith கூறியிருக்கார். ஓகேவா? இந்த ரெண்டுத்துல எது சரின்னு செக் பண்ணுங்க. ஓகேங்களா? 1 சரி, 2 சரி. ஓகேவா? ஆப்ஷன் சி 1 2 சரி. ஓகேங்களா? தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 29வது கொஸ்டின் ஒரு சிம்பிளான கொஸ்டின். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் யார்? எல்லாருக்குமே தெரியும், உடனே அடிச்சிருவீங்க, நேரு தான். ஓகேங்களா? ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா? கொடிகாத்த குமரன். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொடிகாத்த குமரன் பிறந்த சென்னிமலை. இந்த சென்னிமலை வந்து எந்த மாவட்டத்தை சேர்ந்தது? கொடிகாத்த குமரன் பிறந்த அந்த சென்னிமலை எந்த மாவட்டம் சேர்ந்தது தெரியுதா பாருங்க. எல்லாரும் திருப்பூர் கெஸ் பண்ணுவாங்க, ஆனால் ஆன்சர் என்ன? ஈரோடு. ஓகேவா? ஈரோடு. திருப்பூர் குமரன் சொல்றதால அங்கே போவோம் மைண்டு, பட் ஆனால் ஈரோடு. ஓகேங்களா? அவருடைய மாவட்டம் ஈரோடு. காந்திஜியினுடைய பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக எந்த வருஷத்துல ஐநா சபை அங்கீகரிச்சது? அவருடைய பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாள் தெரியும், ஐநா சபை எந்த ஆண்டுல வந்து அறிவிச்சுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? எந்த வருஷம்னா 2007. ஓகேவா? 2007 அறிவிச்சிருப்பாங்க. அடுத்து 32வது கொஸ்டின் பாருங்க. கிபி 78 கனிஷ்கர் காலத்தில் சக ஆண்டு தொடங்கியது. ஓகேவா? சக ஆண்டு தொடங்கியது. முதல் தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டது 1957 மார்ச் 22. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. இந்த மூணுத்துல எது சரி தப்புன்னு பாருங்க பார்க்கலாம். ஓகேங்களா? எது சரி எது தப்புன்னு பாருங்க. கிபி 78 தான் கனிஷ்கர் வந்து சக ஆண்டு தொடங்குவது. ஓகே, இதுவும் கரெக்டு. முதல் தேசிய நாட்காட்டி ரொம்ப முக்கியம், 1957 மார்ச் 20 தேதியோட இதை பார்த்து கட்டாயம் கேட்கலாம் இது. ஓகேவா? உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடுனா இந்தியா தான். அப்போ அனைத்துமே சரிதாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க. அரசமைப்பு சட்ட உருவாக்கத்தில் 60 லட்சம் ரூபாய் செலவானது. 64 நாடுகளின் அரசியலமைப்பு சட்டங்களிலிருந்து முன்மாதிரியானவை எடுத்தாளப்பட்டு நமது அரசமைப்பு உருவாக்கப்பட்டது. இது கெஸ் பண்ணுங்க, 1 சரியா 2 சரியா இல்லை எது தப்புன்ட்டு. இது ரெண்டுமே தப்பு தான். ஓகேவா? ஏன்னா நான் வந்தப்பயே சொல்லிட்டேன், இந்த 60 வந்து இங்கே வரணும், இந்த 64 மேலே போகணும். ஓகேவா? 64 லட்சம் ரூபாய் செலவாச்சு. ஓகேவா? லட்சம் லட்சம் 4 லெட்டர் தானே, இச்சம் 4 லெட்டரா, அப்போ 64 இங்கே ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? இது ஞாபகம் இருந்தால் போதும், இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ எத்தனை நாடுகள்னா 60 நாடுகள். ஓகேவா? அடுத்து பாருங்க 34வது கொஸ்டின். தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சியான வாலாஜாபேட்டை ரொம்ப முக்கியம். இது ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சினா வாலாஜாபேட்டை தான். இது ஒரு டைரக்டான கொஸ்டின். இது அமைந்துள்ள மாவட்டம் எது? இப்போ இதுதான் நம்ம கொஸ்டின். இதுதான். அப்போ இந்த எங்க அமைஞ்சிருக்குன்னு கேட்குறாங்க. இந்த மாவட்டம் எங்கன்னா வேலூர்ல. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவிலேயே முதல் முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பை அறிமுகப்படுத்திய மாநிலம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேரூராட்சி யாரு கொண்டு வந்து, எந்த ஸ்டேட் கொண்டு வந்துன்னு கேட்குறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேவா? எங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு தான். பேரூராட்சியை கொண்டு வந்த முதல் ஸ்டேட் யாருன்னா நம்மளுடைய தமிழ்நாடு தான். ஓகேங்களா? தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. 36th பாருங்க.
15 நிமிஷம் ஆயிடுச்சு இப்பயே. ஓகேவா? தேசிய ஊராட்சி தினம் தெரியுதா? செக் பண்ணி கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. தேசிய ஊராட்சி தினம் ஓகேவா ஏப்ரல் 24 சொல்லியிருக்காங்க. பஞ்சாயத்து ராஜ் பற்றி அரசமைப்பு விதி 40. அப்போ எது சரி எது தப்புன்னு செக் பண்ணுங்க. ஓகேவா? 36வது கொஸ்டினுக்கு தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் 24 கரெக்டு தான். பஞ்சாயத்து ராஜ் பற்றிய அரசியலமைப்பு விதியும் 40 கரெக்டு தான். ஓகே, அப்போ இரண்டுமே சரிதான். அடுத்தது சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை கொண்டு வந்தவர் யார்? ஓகேவா? சட்டத்தின் ஆட்சி, இது நிறைய பேருக்கு தப்பு வரும். ஓகேவா? பார்த்து வச்சுக்கோங்க. ஏவி டைசி தான் ஆன்சர். ஏவி டைசி தான் கொண்டு வந்தாரு. ஓகேவா? அடுத்து பாருங்க, தேசிய கட்சிகள் குறைந்தபட்சம் 38வது கொஸ்டின் பாருங்க. ஓகேவா? இதுல ஒன் லைன் மிஸ் ஆயிருக்கு, நான் கொஸ்டின் படிக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. தேசிய கட்சிகள் குறைந்தபட்சம் எத்தனை டேஷ் அதாவது எத்தனை மாநிலங்களை வலிமை உடையதாக இருக்க வேண்டும்? இதாங்க ஃபுல் கொஸ்டின், புரியுதா பாருங்க. தேசிய கட்சிகள் குறைந்தபட்சம் எத்தனை மாநிலங்களில் வலிமை உடையதாக இருத்தல் வேண்டும்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு தேசிய கட்சின்னு சொன்னா எத்தனை ஸ்டேட்ல வலிமை உடையதாக இருக்கணும்னு சொல்லிட்டு இது ஸ்கூல் புக்கில் இருக்கிற ஒரு கொஸ்டின் தான். ஓகேங்களா? அப்போ எத்தனை ஸ்டேட் கெஸ் பண்ண முடியுதா பாருங்க. கிட்டத்தட்ட 4, குறைந்தபட்சம் 4 மாநிலங்களில். ஓகே, ஆன்சர்னா 4 மாநிலங்களில். அடுத்து 39வது கொஸ்டின் பாருங்க. மக்களாட்சி. ஓகேவா? மக்களாட்சியினுடைய நான்காவது தூண் எதுனா ஊடகம் சொல்றாங்க. இந்த ஊடகமானது மீடியம் என்ற ஆங்கில வார்த்தையின் பன்மையாகும். ஓகேவா? அப்ப 39க்கு செக் பண்ணுங்க. 1 2 சரியா இல்லை 1 2 தவறா அப்படின்னா 1 2 சரி, ரெண்டுமே சரிதான். பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வதே ஒரு அவதூறு. பெண்களை ஒரு பலவீனமான பாலினம் அப்படின்னு சொல்லதே ஒரு அவதூறு தான். இது யாருடைய கூற்று? ஓகேங்களா? யாருடைய கூற்றுன்னு கேட்குறாங்க. காந்திஜி அவருடைய கூற்று. ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் தான் இருக்கு, முக்கியமானது. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவி வகித்த முதல் பெண். ஓகேவா? மத்திய வெளியுறவுத்துறை பதவி வகித்த முதல் பெண் சுஷ்மா ஸ்வராஜ். மக்களவையினுடைய முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார். இது ஒரு லெசன்ல முழுக்க முழுக்க பெண்களை பத்தி இருக்கும். கட்டாயம் அந்த கொஸ்டின் இடம்பெறும். நல்லா அந்த பாடத்தை லெசனை படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்ப இதுல எது சரின்னு பாருங்க. அப்ப இதுல ரெண்டுமே சரிதான். ஓகேவா? ரெண்டுமே சரிதான். ஓகேவா? அடுத்து பாருங்க, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்தது எப்போது? தேதியோட படிச்சுக்கணும் இதெல்லாம், ஏன்னா நிறைய முறை கேட்டிருக்காங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்தது எப்போனா ஆப்ஷன் டி 1986 டிசம்பர் 24. ஓகேவா? தெளிவாக படிச்சுக்கோங்க. இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும். அப்ப யாருடைய கூற்று? ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? யாருடைய கூற்று பாருங்க, ஜவஹர்லால் நேரு அவருடைய கூற்று தான். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். 44, இ நீதிமன்றங்கள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஓகேவா? இ கோர்ட்ஸ் இ நீதிமன்றங்கள் எப்படின்னா 2005. ஓகேவா? 2005. அடுத்து தவறான இணை எது? கெஸ் பண்ண முடியுதா பாருங்க. தவறான இணை. ஓகேவா? முடியாட்சி, தனிநபராட்சி, உயர்குடியாட்சி, மதகுருமாட்சி, ஏதோ ஒரு இணை தப்பா இருக்கு. ஓகேவா? செக் பண்ண முடியுதா பாருங்க உங்களால.
வெனிசுலா. ஓகேவா? வெனிசுலா இந்த ஆப்ஷன் தான் தப்பு. ஓகேவா? 45 ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான் தவறான. இது எல்லாமே முடியாட்சி கரெக்டு, உயர்குடியாட்சி கரெக்டு, இதெல்லாமே கரெக்டு. தனிநபர் ஆட்சி வெனிசுலா. ஓகேவா? இதுதான் தவறான இணை. ஓகே, இதுக்கான ஆன்சரை முடிஞ்சா டைப் பண்ணி போடுங்க. ஓகேவா? அடுத்து 46 பாருங்க. தேர்தல் இது அதனால எலெக்ஷன் முடிஞ்சதால நீங்கள் நல்லா படிச்சுக்கணுங்க. தேர்தலை பற்றி கட்டாயம் ஒரு வீடியோ வரும். ஓகேவா? இருந்தாலும் நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. தேர்தல் ஆணையம் பற்றிய ஒரு விதி 324 அப்படின்றாங்க. செகண்ட் ஸ்டேட்மெண்ட். விவிபேட் 2000, ஓகேவா? விவிபேட் பார்த்தீங்கன்னா இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக், 2014 தான். இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, 2014. ஓகேவா? விவிபேட் பார்த்தீங்கன்னா 2014 பொதுத் தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகேவா? இது தப்பு, இதை விட்டுருங்க. இதுதான் ஸ்டேட்மெண்ட். அடுத்து நோட்டா 2014 பொதுத் தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போ 3 செக் பண்ணுங்க, இது சரி தப்புனா அனைத்துமே சரிதாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். நோட்டாவும் 2014 தான் கொண்டு வந்தாங்க. அடுத்து விவிபேடும் அப்போ தான் கொண்டு வந்தாங்க. ஓட்டர் வெரிஃபைடு. ஓகேவா? பேப்பர் ஆடிட் ட்ரையல் ரொம்ப முக்கியமானது. இது வந்து நன் ஆஃப் the above எல்லாருக்குமே தெரியும். ஒரு முறை விவிபேட் எக்ஸ்பென்ஷனே கேட்டாங்க. ஒரு GROUP4EXAMல விவிபேடோட எக்ஸ்பென்ஷன் அப்படியே கேட்டாங்க. தெளிவாக பார்த்துக்கோங்க. அப்போ நம்ம இதை பற்றி ஃபுல் இதை பார்க்கலாம். இப்போ இதில் மூணுமே சரிதான், அனைத்துமே சரிதான். ஓகேங்களா? 47 கொஸ்டின், உலகில் நோட்டாவை பயன்படுத்திய எத்தனையாவது நாடு நம்முடைய இந்தியான்னு கேட்குறாங்க. நோட்டாவை யூஸ் பண்ண எத்தனையாவது கண்ட்ரி இந்தியான்னு ஒரு நல்ல ஒரு கொஸ்டின் ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. 14வது நாடாகும். 14வது நாடாகும். 48 பாருங்க, தொடர்பில்லாத இணை. அப்போ ஏதோ ஒரு இணை தப்பா இருக்குன்றாங்க. இரண்டடுக்கு பஞ்சாயத்து முறை அசோக் மேத்தான் கொடுத்துருக்காங்க. மூவடுக்கு பஞ்சாயத்து பல்வந்தராய் மேத்தா. 73 74 அரசியல் சட்டம் எல்.எம். சிங்வி. ஓகேவா? அப்போ இதில் எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. நல்லா செக் பண்ணிக்கோங்க. இதில் எது 48வது கொஸ்டின். ஓகேவா? இதில் எது இப்போ இந்த தொடர்பில்லாத இணை, எது தவறான இணைனா? ஓகேவா? 1 மட்டுமா, 2 மட்டுமா, 3 மட்டுமா தெரியுதா பாருங்க. ஏதுமே இல்லை. ஓகேவா? ஏன்னா மூணுமே சரிதான், மூணுமே சரி. ஓகேவா? ரொம்ப முக்கியம் இந்த, அதனால பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மூணுமே முக்கியமான வார்த்தைங்க, கொஸ்டின் ஏரியாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ரொம்ப முக்கியமான டேர்ம் தான் இது. ஓகேவா? தெரியுதா பாருங்க. தமிழ்நாடு பஞ்சாயத்து 1994. PV Rajamannar குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. ஓகேவா? PV Rajamannar committee எப்போ அமைச்சாங்கன்னு கேட்குறாங்க. ரொம்ப முக்கியமானது. ஓகே, தெரியுதா பாருங்க. 1969. ஓகேவா? 1969. தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிட்டத்தட்ட நம்ம இதில் 50 கொஸ்டின் முடிச்சிட்டோம். இதில் இன்னொரு 50 கொஸ்டின் இருக்கும். இதில் அடுத்த இதில் நான் சென்ட் பண்ணிடுறேன். Thank you.